அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சினிமா டைரக்டரும் நடிகருமான அமீர் அவர்கள் நபிவழியின் அடிப்படையில் தன்னுடைய மகள் திருமணத்தை நடத்தி இருக்கிறார். பிரம்மாண்டமாக அல்ல, சிம்பிளாக. அந்த வீடியோ நீங்க பாருங்க.
கையொப்பமிட்டிருக்கிறார். அடுத்த கட்டமாக அடுத்த நிகழ்வாக திருமண உரை இன்ஷா அல்லாஹ் தொடங்கவிருக்கிறது. திருமண உரையை பொறுத்த வரைக்கும்
அஸ்ஸலாமு அலைக்கும். வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இறைவன் திருப்பெயரால் வரவேற்கிறேன். என்னுடைய மகள் அனிஷாவை ஐம்பத்தி ரெண்டு கிராம் நகை மகராக பெற்றுக்கொண்டு திருமணம் செய்து வைக்கிறேன். உங்களுக்கு சம்மதமா? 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 அல்ஹம்துலில்லாஹ். திருமணம்.
لك وبارك عليك وجمع بينكما في خير. அல்லாஹ் உங்களுக்கு அபிவிருத்தியை தருவானாக, உங்கள் இருவருக்காகவும் மற்றவைகளிலும் அபிவிருத்தி ஏற்படுத்துவானாக, உங்கள் இருவரையும் எல்லா நல்ல காரியங்களிலும் ஒன்று சேர்த்து வைப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், திருமண ஒப்பந்தம் நிறைவு பெற்றது. இந்த திருமண நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இப்போது ஒப்பந்தம் செய்கிற போது அவர் அந்த மணமகன் மணப்பெண்ணினுடைய விருப்பத்தின் அடிப்படையில் அவர்கள் கேட்ட மனக்கொடையான மகளை ஐம்பத்தி ரெண்டு கிராம் தங்க நகையை மகளாக கொடுத்து திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணத்தில் வந்து எந்த விதமான வரதட்சணையோ கொடுக்கல் வாங்கலோ எதுவும் இல்லை. அது இஸ்லாம் ஆதரிக்கவும் இல்லை. அப்படிப்பட்ட காரியத்தை செய்வதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கவும் செய்கிறது. அந்த நகைகள் அனைத்தும் மணமகளிடத்தில் ஒப்படைக்கப்படும். அதே போல இந்த திருமணத்திற்கான அனைத்து செலவுகளும் மணமகனினுடைய சார்பாக செய்யப்பட்டவை.
அந்த வீடியோ காட்சிகள்ல நீங்க என்னவெல்லாம் பார்த்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், டைரக்டர்ஸ், நடிகர்ஸ், சேரன் இருக்கிறாரு, சீமான் இருக்கிறாரு, அதே போன்று தமிழா தமிழாவுடைய ஆங்கர் இருக்கிறாரு. இப்படி எல்லோரும் இருக்கக்கூடிய சபையில அதே மாதிரி பின்னாடி யார் உட்கார்ந்துருக்கா அப்படின்னா ரங்கராஜ் பாண்டே உட்கார்ந்துருக்கிறாரு. இன்னும் நிறைய கலைஞர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சபையில இதுல கடைசியில் அந்த வீடியோல சொல்லக்கூடிய கடைசி விஷயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுல என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, டைரக்டர் அமீரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஏகத்துவவாதி. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துல அவர் பயணித்த ஒரு நபர். சில வருடங்களுக்கு முன்னாடி சகோதரர் பிஜே அவர்கள் வந்து புகாரி அப்படிங்கிற கிதாபை அரபியிலிருந்து தமிழ்ல மொழிபெயர்த்தாங்க. அப்ப வந்து மொழிபெயர்ப்புக்கு உதவியாக இருந்தவர் எழுத்து பணியில.
டைரக்டர் அமீர் அவர்கள். அவர் சினிமா துறைக்கு சென்ற உடனே இங்க நம்ம தான் அந்த சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் அதுல ஆபாசம், அசிங்கம், பொய், ஃப்ராடு, கலாச்சார சீரழிவு அதுல அதிகமாக இருக்கிறதுனால, ஏன்னா ஹலாலாக இப்ப சினிமா எடுப்பது என்பது ரொம்ப ரொம்ப சிரமமா இருக்கிறது. அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எடுத்துட்டா ஈஸி. அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதுல போயிட்டா இரண்டரை கலந்து போற மாதிரி ஒரு சூழல் ஏற்படும். ஏன்னா சில பேர் குறும்படங்கள்லாம் எடுக்கிறாங்க ஹலாலான முறையில, இது போன்ற ஆபாச அசிங்கமான காட்சிகள் இல்லாம, மார்க்கத்துக்கு முரண் இல்லாம. இப்ப நம்ம பேசுறோம்ல, இதுவே ஒரு படம் தான். இதா ஓடும் படம். ஒரு ஆணும் ஒரு ஒரு பெண்ணும் இல்லாம ஒரு படம் எடுப்பாங்களான்னாக்கா ரொம்ப ரேரு. அப்ப ஆண்கள் மட்டுமே இருந்து ஒரு ஹதீச நூலை வந்து மொழிபெயர்த்து ஒரு கருத்தை சொல்லி படம் எடுக்கிறாங்கன்னாக்கா லீ டிவிலாம் எடுக்க தான் செய்யறாங்க. ஆனா இப்ப உள்ள சினிமா ஃபீல்டு அப்படிங்கிறது வந்து சீரழிவை நோக்கி தள்ளக்கூடிய ஒரு சினி ஃபீல்டாக இருக்கிறது. அப்ப இப்படி இல்லை, அந்த சினிமா ஃபீல்டில் இருக்கக்கூடிய டைரக்டர் அமீர் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரியாக ஒரு நபி வழி திருமணம் மகர் கொடுத்து, அதாவது அவர்கிட்ட இருந்து மகர மாப்பிள்ளைகிட்ட இருந்து வாங்குறாரு. கடைசியாக அந்த பிரார்த்தனை பாரக் அல்லாஹுலக்க பாரக்க அலைக்க ஜமா பைனக்குமா ஃபி ஹைர், அல்லாஹ் உங்களை வந்து ஒன்று சேர்ப்பானாக, அந்த விஷயங்களை பூரா தமிழ்லையும் அதே போன்று அரபிலையும் சொல்றாங்க. அப்ப அப்படி சொல்லும் போது அப்படி டைரக்டர்ஸ், நடிகர்ஸ் எல்லாருமே அப்படி வியந்து போய் பார்க்குறாங்க. என்ன ஒரு திருமணம், ரொம்ப எளிமையான திருமணம். சாப்பாட்டு ஹால்லாம் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா சிம்பிளான ஒரு சாப்பாடு, அவங்களுக்கு சைவம் அசைவம் தனித்தனியாக. இது நபி வழி. இங்கே வந்து கடைசியாக அவர் சொன்ன விஷயம் என்னன்னாக்க, இங்கே வந்து மகர் கொடுத்து திருமணம் முடிக்கப்படுகிறது, வரதட்சணை எந்த ஒரு வரதட்சணையும் வாங்கவில்லை என்பதையும் பதிவு செய்கிறார்கள். இஸ்லாம் வரதட்சணைக்கு எதிரானது என்பதையும் பதிவு செய்கிறார்கள். அதே போன்று கடைசியில வலிமா விருந்து ஆண் தான் கொடுக்கிறார். அனைத்து செலவுகளுக்கும் ஆண் தான் பொறுப்பு. அமீர் அவர்கள் எந்த பொறுப்பையும் ஏற்கவில்லை. அவர் நினைச்சிருந்தா தன்னுடைய பகட்டை காட்டுவதற்காக, தன்னுடைய பண பலத்தை காட்டுவதற்காக, ஏன் பொம்பளை பிள்ளைக்கு நான் விருந்து போடாம யார் போடுறது, அல்லது இரு வீட்டார் அழைப்பு, இரு வீட்டார் விருந்து இப்படி போடலாம்ல. ஏன்னா மார்க்கம் சொல்லணும். மார்க்கம் விருந்து போடுறது பிரச்சனை கிடையாது, விருந்து போடலாம். மார்க்கம் சொன்னா நான் போட்டுருவேன், இல்லைன்னா நான் போட மாட்டேன். எந்த அளவுக்கு உறுதியாக இருந்திருக்கிறார் பாருங்க. சினி ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் அவர் போன தேர்ந்தெடுத்த பாதை என்பது தவறு என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை, அவருக்கு அது தெரியும். ஆனா சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை ஏற்படும் போது குரல் கொடுக்கக்கூடியவர், தைரியமாக போல்டாக எதையும் உடைத்து நொறுக்கி மீடியாக்களிலே பேட்டி கொடுத்து சொல்லக்கூடியவர். இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பாக இருந்தாலும் சரி, இஸ்லாத்தை பத்தி யாரு அவர் சில மேடைகளில் பார்த்திருப்போம், எங்க போனாலும் தான் இஸ்லாமியன் என்பதை அடையாளப்படுத்திக் கொள்வார், காட்டிக் கொள்வார். அவருடைய திரைப்படங்களில் இப்ப வந்துச்சுல ஒரு திரைப்படம், இடையில ஒரு திரைப்படம் வந்துச்சு. அப்ப அவர் பகிரங்கமாக, ஏன்னா பழனி பாபா வீடியோவை பழனி பாபா டைலாக்கை யாரும் போட்டு படம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா பழனி பாபாவுடைய அந்த ஸ்பீச்லாம் வந்து இன்னைக்கு ஒருத்தர் டிஷர்ட் போட்டிருந்தா கூட அரெஸ்ட் பண்ணக்கூடிய அளவிற்கு, ஒரு மாதிரி பார்க்கக்கூடிய அளவிற்கு பாம்பே, பெங்களூர் போன்ற இடங்கள்லாம் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பழனி பாபாவுடைய அந்த சமூக போராளி அவர், அவருடைய அந்த ஸ்பீச்சை போட்டு அவருடைய இதை போட்டு இப்போ ஒரு படம்லாம் ரிலீஸ் பண்ணாரு.
அப்ப இப்படியே இருக்கக்கூடிய சூழல்ல அவர் சினி ஃபீல்டில் இது போன்ற விஷயங்கள் செய்வது அவர்னு அவருக்கும் தவறென்றே தெரியும். ஆனால் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் அவர் செய்த இந்த விஷயம் என்பது மிகப்பெரிய ஒரு சினிமா துறையில் புரட்சி திருமணமாக மாறி இருக்கிறது. வாத்து நிசா சதுக்காத்தின் நினைகளா, பெண்களுக்கு அவருடைய மன கொடையை மனம் உவர்ந்து வழங்கிவிடுங்கள். அதே போன்று வலிமா விருந்து என்பது ஆண்தான் கொடுக்க வேண்டும், ஆகையால் அவரே கொடுக்கிறார் என்பதை பகிரங்கமாக சொல்றாரு. ஏன்னா உள்ளக ஒளிச்சு மறைச்சு நாங்கள் ஏன்னா திறக்குறாய்ப்போம், என்ன ஒரு சாப்பாடு கூட போட மாட்டாங்கன்னு நினைக்கக்கூடாதுல்ல. மார்க்கு எங்களுக்கு ஒரு பெண்ணை பெற்ற காரணத்திற்காக எந்த ஒரு சுமையையும் அந்த தகப்பனார் சுமக்க கூடாது. பார்க்குறோமா இல்லையா பள்ளிவாசல்கள்ல ஐயா குமராளி வந்திருக்கையா, இன்னைக்கு நிறைய பேர் ஐயா கிட்னி ஃபெயிலியரியா நோயாளி வந்திருக்கையா அப்படின்னு எந்திரிச்சு நிற்கிறாங்க. ஆனால் கேட்கலாம், ஏன்னா அது இயலாமை, கையில் அவருக்கு குறை இருக்கிறது, கண்ணில் குறை இருக்கிறது, அப்போ கேட்கலாம். ஆனால் குமராளி வந்திருக்கேன்னு கேட்கும்போது அது குறையா? அப்ப பொம்பளை பிள்ளையை பார்த்தா அரசனும் ஆண்டி என்பதை போன்ற ஒரு சரித்திரம் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அதை மாற்றி உடைத்தது இஸ்லாமிய மார்க்கம்தான். அப்படி இருக்கும்போது அதை எடுத்து சொல்றாரு, இன்ன ஆலமன் நிக்காயி பரக்கத்தன் வைசரகமுனா, எளிமையாக பண்ணக்கூடிய திருமணம் தான் இறைவனுடைய பரக்கத்து நிறைந்த திருமணம் என்று சொல்வது போல அந்த திருமண காட்சிகளை நீங்க பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அவ்வளவு எளிமையா இருக்குது. ஸ்டார்ஸ், சினிமா ஸ்டார்ஸோட திருமணம் எப்படி நடக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். ஆடம்பரமாக ஆடல் பாடலோடு கூத்து கும்மாளங்களோடு மிகப்பெரிய பிரம்மாண்ட கச்சேரிகள் வைத்து இப்படியெல்லாம் டான்ஸு, கிளப்பு, சாராயம் இதெல்லாம் வச்சுதான் அந்த திருமணங்கள் நடக்கும். ஆனால் முதல் முதலாக, ஏன்னா ராஜிக்கின இருக்கிறாரு, நாசர் இருக்கிறாரு, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அந்த சினிமா துறையில. ஆனா இவங்கெல்லாம் இஸ்லாத்தை தொண்ணூறு சதவீதம் கிடையாது, பத்து சதவீதம் தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க நம்ம நினைக்கிறோம். ஃபாலோ பண்றதே கிடையாது. ஆனா இவரை பொறுத்தவரை கண்டுக்காம இருப்பாங்க. சினிமாவில் நான் ஒரு மத அடையாளமாக காட்டிக்கொண்டால் எனக்கு வாய்ப்புகள் போய்விடுமோ என்று நினைப்பார்கள். ஆனா இவரை தேடி வாய்ப்புகள் வருகிறது. இவர் பல பேருக்கு வாய்ப்பு கொடுக்கிறார். கார்த்திக் இவர் தான் வாய்ப்பு கொடுத்தார் பருத்தி வீரன்ல. மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு சினிமா வந்துச்சு. இவரே களத்துல இறங்கி பல சினிமாக்கள் நடிச்சிருக்கிறாரு. இப்படி பல பேருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. ஜெயம் ரவிக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. அப்ப சினி ஃபீல்டில் போய் அவர் தான் ஒரு இஸ்லாமியன், இஸ்லாமிய மார்க்கப்படிதான் நான் இது போன்ற காரியங்களை நான் செய்வேன் என்பதை பகிரங்கமாக அந்த இடத்திலே போட்டு உடைக்கிறார். அதை எல்லாருமே ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள். இதுக்கு முன்னாடி இவரை பத்தி எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து ஒரு இஸ்லாமிய பற்றாளர். எங்கு சென்றாலும் இஸ்லாத்தையோ மார்க்கத்தையோ முஸ்லிம்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகளையோ இவர் விட்டு கொடுக்க மாட்டார், கண்ட இடத்தில் கண்டிப்பார் என்பது அனைவருக்கும் தெரியும். இப்ப பிரகாஷ்ராஜ் மோடி ஆட்சியை கண்டிச்சு பேசுறாரு. ஆனா இப்படி எல்லாரும் தைரியமா பேசுவாங்கன்னா பேச மாட்டாங்க. நாசர் பேசுறாரா, ராஜீவ்கிரண் வந்து பேசுறாரா? பேச மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இவரை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தில் இப்படி ஒரு புரட்சியான ஒரு விஷயத்தை சினிமா துறையில் செய்தி காட்டியது என்பது இன்றைக்கு பேசுபொருளாக ஆகியிருக்கிறது. அனைவராலும் இன்றைக்கு கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன ஒரு வித்தியாசமா திருமணம் பண்றாரு இவருடைய மகளுக்கு என்று எல்லாருமே கேள்வி எழுப்புறாங்க. இஸ்லாத்தையும் புரிஞ்சுக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை படிக்க வேண்டும் என்று ஆர்வப்படுவார்கள். ஏன்னு சொன்னாக்க என்னடா இது, சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் மதம் சாதி இதெல்லாம் கடந்து தான் அதுல இருப்பாங்க. ஏன்னா அங்க போயிட்டாலே எல்லாத்தையும் திறந்துடணும். ஆபாச அசிங்கம் ஒரு வகை ஒரு வகை மார்க்கத்தை போய் அங்கே கடைபிடிக்க முடியாது. நம்ம போனது பொழப்புக்கு, சம்பாதிக்கிறதுக்கு. இப்போ சம்பாதிக்க போற இடத்துல சம்பாதிக்கணும். அந்த இடத்துல போயிட்டு நம்ம இஸ்லாம மார்க்கம்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்னாக்க அங்கே ஒன்று பருப்பு வேகாது, வேலைக்கு ஆகாது. அப்படிங்கிறதுனால எல்லாரும் சில பேர் பெயரையே, நம்ம ஆரியாலாம் வேணா பேரையே மாத்திட்டாருங்கிற ஜம்சத்துங்கிற பேர் உள்ள ஆர்யாவே தன்னுடைய பெயரையே மாற்றி சினிமா நடிக்கிறார். ஏன்? வாய்ப்புகள் வராது, முஸ்லீம்னு காட்டிக்கிற கூடாது என்று சொல்லி அது போன்ற விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் டைரக்டர் அமீரை பொறுத்த வரைக்கும் திறமைக்கு மட்டும்தான். என்னட்ட திறமை இருக்குது, என்னட்ட கதை இருக்குது, என்னட்ட நடிப்பு இருக்குது, நான் இந்த திரைப்படத்துல ஒரு கதையை சொல்லுவேன், நான் ஒருவரை தேர்ந்தெடுப்பேன், வந்தாவா. ஏன்னா இவர் பாலாவட்ட வந்து அசிஸ்டண்டா இருந்தவர் தான். சேது படத்துல ஒரு சின்ன கேரக்டர்ல வருவார். இன்றைக்கு இன்றைக்கு பெரிய டைரக்டராக வலம் வந்து அரசியல்ல வந்து கருத்துக்களை சொல்லக்கூடிய அளவு, நேர்காணல்ல பங்கு பெறக்கூடிய அளவிற்கு, கேள்வி பதிலில் பங்கு பெறக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அவருடைய சூழல் மாறிவிட்டது. அப்ப நம்ம எங்க போனாலும் சரி, இயன்ற அளவு இஸ்லாத்தை கடைபிடிக்க முடியுமோ அந்த இடத்துல கடைபிடிச்சிடும். ஏன்னா இஸ்லாத்தை விட்டு விட்டு நம்ம வேறு எதையும் பெற தேவையில்லை. நாம் எதை எதையாவது பெற வேண்டும் என்றால் இஸ்லாத்தோடு சேர்ந்து பெற முடியுதா பெறணும், இல்லை என்றால் அதை வீசிவிட்டு இஸ்லாத்தை பிடித்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் நம்ம அமைத்துக் கொள்ள வேண்டும். ஆகையால டைரக்டர் அமீரை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்தில் அவர் செய்வது என்பது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் பார்க்குறோமா இல்லையா, நான் பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கேன், காசு வச்சிருக்கேன், பணம் வச்சிருக்கேன், நான் விருந்து போடாமல் நான் வந்து எப்படி இருக்குது, அதெல்லாம் கிடையாது. நான் இருவிட்டார் விருந்து போடுவேன், இல்லைன்னா நான் தான் சாப்பாடு போடுவேன், நீங்கள் மறுநாள் போடுங்க, எப்போ வேணாலும் போடுங்க. வலிமா விருந்துங்கிறது யார் போடணும்? ஆண் தான் போட வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த சட்டங்கள் எல்லாம் அவர் தெரிந்து வைத்த காரணத்தினால், தௌஹீதிலே பயணித்த காரணத்தினால் தான் அவர் வந்து முறையாக என்ன செய்கிறாருனாக்கா அந்த இடத்துல திருமணம் முடிக்கிறாரு. ஆகையால இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மாற்று மத சொந்தங்களுடைய உள்ளத்தில் மாத்திரமல்லாமல் சினி ஃபீல்டில் வெறும் மிகப்பெரிய ஒரு பேர் அலையை ஏற்படுத்தி இருக்கிறது, புரட்சி ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்களுக்கும் அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஹிதாயத் தருவானாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரவானான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.